வணக்கம். இன்றைய பரபரப்பான காலகட்டத்தில் ஊட்டச்சத்து இல்லாமை மற்றும் போதிய பராமரிப்பு இல்லாமை போன்ற பல்வேறு காரணங்களால் முடி தொடர்பான பல்வேறு பிரச்சனைகளை நம்ம சந்திக்கிறோம். இதன் காரணமாக முடி உதிர்வு, முடி வறட்சி அடைதல், மு நுனிமுடி பிள பிளவு, இளம் வயதிலேயே நரைமுடி உள்ளிட்ட பல பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் சிலர் இந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபட பல்வேறு முடி பராமரிப்பு சார்ந்த பொருள்களை கடைகளில் வாங்கி பயன்படுத்துகிறோம். ஆனால் இவை சில சமயங்களில் பக்க விளைவுகளை ஏற்படுத்தலாம். அதனால் இதை தவிர்த்து இயற்கையாக கிடைக்கிற பொருள்களை பயன்படுத்தி முடி பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். அந்த மாதிரி முடி சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும் விதமாக எலுமிச்சை தோல் பெரிதும் உதவி செய்யுது. உண்மையில் எலுமிச்சை தோலானது முடிக்கு நன்மை பயக்கும் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு புரியறதில்ல. எலுமிச்சை தோல்களை சா சாற்றை பிழிஞ்சிட்டு அதை வந்து நேரடியாக குப்பை தொட்டியில் தூக்கி எறிஞ்சிடுறோம். ஆனால் இது போன்று நாம் தூக்கி எறியும் சில பொருள்களும் நம் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்கிறதாவே இருக்குது. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எலுமிச்சை தோல் முடி ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியது. தலைமுடி பராமரிப்பு வழக்கத்தில் எலுமிச்சை தோல்களுக்கு ரொம்பவும் முக்கிய பங்கு உண்டு. அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த எலுமிச்சை தோலானது உச்சந்தலையில் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும், முடியுதிர்தலை எதிர்த்து போராடுறதுக்கும், முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் பயன்படுது. இது இயற்கையாகவே திறம்பட நிர்வகிக்க உதவி செய்யுது. எலுமிச்சை தோல் வந்து பார்த்திங்கன்னா வாசனைக்கு மட்டும் இல்லாமல் உச்சந்தலைக்கு தேவையான ஊட்டச்சத்தையும் நன்மைகளையும் கொடுக்குது. முதல்ல எலுமிச்சை தோல்களை வெயிலில் வச்சு இல்லைன்னா அடுப்பில் காய வச்சு நசுக்கணும். அதுக்கப்புறமா இதை ஒரு கப் தேங்காய் எண்ணெய் அல்லது ஆலிவ் எண்ணெயுடன் சேர்த்து வச்சுக்கணும். இந்த எண்ணெயை ஒரு கண்ணாடி குடுவையில் குறைந்தது ஒரு வாரமாவது ஊற விடணும். இந்த மாதிரி ஊற வைக்கும்போது அதை தினமும் ஒரு தடவை எடுத்து குலுக்கி விடணும். அதுக்கப்புறமா பக்கா வடிகட்டி குளிர்ந்த இடத்துல சேமிக்கலாம். இந்த எலுமிச்சை தோல் எண்ணெயை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இலகுவாக சூடு பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா ஒரு சிலவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்துமா பிரச்சனை, சளி அடிக்கடி பிடிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க அதை வெது வெதுப்பாக சூடாக்கி அதுக்கப்புறமா உபயோகப்படுத்தலாம். உச்சந்தலையில் பத்து நிமிடங்கள் மசாஜ் பண்ணிவிட்டு இரவு முழுவதும் அல்லது குறைந்தது ஒரு மணி நேரமாவது அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமா லேசான ஷாம்புவை பயன்படுத்தி முடியை கழுவணும். இதை வாரத்துக்கு ஒன்றிலிருந்து இரண்டு முறை பயன்படுத்துறது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்த உதவும். மேலும் வீக்கத்தை குறைக்கவும் வேர்களை பலப்படுத்தவும் உதவி செய்யுது. எலுமிச்சை தோலின் உதவியுடன் முடியை கழுவுறதன் மூலமாக முடி உதிர்தலை தவிர்க்க முடியும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணணும்னா இரண்டு எலுமிச்சை பழத்தின் தோல்களை எடுத்துட்டு இரண்டு கப் தண்ணீரில் கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறமா பத்து பதினைந்து நிமிடங்கள் கொதிக்க விட்டுட்டு கரைசலை குளிர்வித்து வடிகட்டிக்கணும். தலைமுடியை ஷாம்பு போட்டு அலசுனதுக்கு அப்புறமா எலுமிச்சை தோலை உச்சந்தலை மற்றும் முடியின் இலைகளில் இறுதியாக தடவணும்.
பின்னர் மெ உச்சந்தலையை மெதுவாக மசாஜ் பண்ணும். ஆனால் நம்ம கழுவணும்னு அவசியம் இல்லை. தலைமுடியை காற்றில் உலர விட்டால் போதுமானது. உங்களுக்கு அன்னீசியாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக தலைக்கு நீங்கள் குளிச்சுக்கலாம். இதை வாரத்திற்கு இரண்டு மூன்று முறை பயன்படுத்துறது முடியின் எச்சங்களை நீக்கி நுண்ணறைகளை இறுக்கமாக்கி தலைமுடியை புதிய வாசனையுடன் வச்சிருக்கும். அதே மாதிரி எலுமிச்சை தோலை பொடியாகவும் நம்ம பயன்படுத்த முடியும். எலுமிச்சை தோலை ரொம்ப சீக்கிரமாக அது ரொம்ப நாள் வச்சு பயன்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா இது ஒரு பொடியாக மாற்றிக்கலாம். இதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சை தோல்களை நல்லா கழுவிட்டு உலர வைக்கணும். அதுக்கப்புறமா இது ஒரு தட்டில் பரப்பி வெயிலிலோ அல்லது அடுப்பிலோ உலர்த்தலாம். இது மொறுமொறுப்பாக ஆனதுக்கப்புறமா நன்றாக பொடியாக அரைத்து காற்று போகாத டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. எலுமிச்சை தோல் பொடியை ஹேர் மாஸ்க்குகளில் சேர்க்கலாம். முடி சீரம்களுக்கு எண்ணெய்களுடன் கலக்கிக்கலாம். விரைவான ஸ்கால்ப் பேக்குக்கு தண்ணீர் அல்லது ரோஸ் வாட்டருடன் கலந்தும் நம்ம அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எலுமிச்சை தோல் கூட நம்ம கற்றாழை ஜெல்லை சேர்த்து பயன்படுத்துறது அப்படிங்கிறது உச்சந்தலைக்கு ரொம்ப ஆற்றலையும், அதே மாதிரி ஒரு சிலவங்களுக்கு உச்சந்தலை வந்து எரிச்சலாக இருக்கும், அவங்க அதுக்கு ஒரு நல்ல ரெமடியாகவும் வேர்களை பலப்படுத்துறதுக்கும் உதவி செய்யுது. இதை நம்ம எப்படி இது பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சை தோல் பொடியை இரண்டு தேக்கரண்டி அளவு எடுத்துட்டு அதை மூன்று தேக்கரண்டி புதிய கற்றாழை ஜெல்லுடன் கலக்கணும். கூடுதல் ஆன்டி மைக்ரோபியல் நன்மைகளை பெற டீ ட்ரீ ஆயில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த கலவையை உச்சந்தலையில தடவிட்டு மெதுவாக மசாஜ் பண்ணணும். இதை கழுவுறதுக்கு முன்னாடி முப்பது நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் அப்படியே வச்சுருக்கணும். இதை வாரத்துக்கு இரண்டு முறை பயன்படுத்துறது உச்சந்தலையில் தொற்று அல்லது பொடுகு காரணமாக ஏற்படுற முடியுதிர்தலுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த தலைமுடி பராமரிப்புக்கு எலுமிச்சை தோல் ஏன் உதவுதுன்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சை தோலில் வைட்டமின் சி, கால்சியம், மெக்னீசியம், ஃப்ளேவனாய்டுகள் மற்றும் ஆக்சிஜனேற்றுகள் போன்றவை அதிக அளவில் இருக்குது. இவை அனைத்துமே ஆரோக்கியமான கூந்தலுக்கு பங்களிக்குது. எலுமிச்சை தோலில் இருக்கிற வைட்டமின் சி முடி அமைப்பு மற்றும் மறுவளர்ச்சிக்கு அவசியமான கொலாஜன் தொகுப்பில் முக்கிய பங்கு வகிக்குது. எலுமிச்சை தோலில் பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் இருக்குது. இவை உச்சந்தலையிலிருந்து அழுக்கு, அதிகப்படியான எண்ணெய் மற்றும் பொடுகை நீக்கி இதை சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சிருக்க உதவி செய்யுது. இது போன்ற ஏராளமான முடிக்கான ஆரோக்கிய நன்மைகளை பெறுவதற்கு நம்ம எலுமிச்சை தோலை தாராளமாக பயன்படுத்த முடியும். அதை ஒருபோதும் வீண்னு நினச்சி தூக்கி போடாதீங்க. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.